ஹாய் நண்பா, உங்கள் தமிழ் டுடே ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் பார்க்குறோம். கண்டிப்பாக Tnpsc group டூவில் தமிழ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஏன்னா தமிழில் வந்து நூறுக்கு தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின் போட்டால் மட்டும் தான் நம்ம வந்து ப்ரிலிம்ஸே பாஸ் பண்ண முடியும். இல்லைன்னா நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் தமிழ் ரொம்ப படிங்க, தமிழ் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி என்னென்னா தினமும் ஒரு தமிழர், ஓகேங்களா? தினமும் ஒரு தமிழர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி யாரை பார்க்க போகிறோம்னா பாவலர் பெருஞ்சித்திரனார் பற்றி தான் பார்க்குறோம், ஓகேங்களா? சேலம் மாவட்டம் சமுத்திரம் என்னும் ஊரில் பிறந்தவர், ஓகேங்களா? சேலம் மாவட்டத்தில் சமுத்திரம் என்னும் ஊரில் பிறந்தவர் தான் பாவலர் பெருஞ்சித்திரனார். புலவர், இதழர், தனித்தமிழ் அறிஞர் மற்றும் பெரிய பெரியார் கொள்கை பொதுவுடைமை தமிழ் தேசிய செயல்பாட்டாளர், ஓகேங்களா? தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு தமிழ் பற்றி யார் பற்று அதிகமாக வச்சுருக்காங்களோ அவங்கள பற்றி T N P S C கேட்க அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் மறக்காம இதெல்லாம் நோட் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்கூல் புக்கில் இது எல்லாமே இருக்கும். இருந்தாலும் நம்ம சும்மா யூஸ் பண்ணும்போது கூட நம்ம இந்த மாதிரி படிக்கிறது படிக்கிற சமயம் பார்த்தா தான் நமக்கு அதில் பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்தது ஐம்பது ஆண்டு கால எழுத்துப்பணி, நாற்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியுள்ளார். சாதி ஒழிப்பு, இந்தி திணிப்பு, தமிழ ஆதரவு, தனித்தமிழோடு ஆகிய களங்களில் சிறப்பாக பணியாற்றியவர், ஓகேங்களா? தனித்தமிழ்நாடு தனித்தமிழ்நாடு ஆகிய களங்களில் சிறப்பாக பணியாற்றியவர். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த வசனம்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி இதெல்லாம் யார் செஞ்சாங்க அப்படின்னு கேட்குறவங்க கேட்டுருவாங்க. ஏன்னா இப்போ T N P S C வந்து ரொம்ப கொஸ்டின்லாம் ரொம்ப டெப்த்தாக தெளிவாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நாமளும் தெளிவாக படித்தா தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.